ஆனா சூப்பர் மாடு, கிரு கிராஸான மாடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
சந்தையில ஒரு அருமையான மாடு கொண்டு வந்திருக்கேன். மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்ண்ணே?
3000ண்ணே.
3000 மாடு. நல்லா மட்டி சிஸ்டம் ஜம்முன்னு இருக்க மாடு. கண்டிப்பா எத்தனை நாள் பிடிக்கும்ண்ணே?
ஒரு வாரம் ஆகும்ண்ணே.
ஒரு வாரம் ஆகும். சரி, நல்லா காமனா நல்லா இருக்கு. எஸ்எஃப் ஃபேட்டுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. குணமா நல்லா இருக்கு. கிருமானால எத்தனை நாளும் சொல்லுவாவ.
அதில் நல்லா கொண்டு வந்தானே.
அது சாதுவான குணமா தான் இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
விலையில எவ்வளவு சொல்லு என்ன ஆகுதுண்ணே?
50 ரூபா சொன்னோம்ண்ணே.
50 ரூபா சொல்லியா? எது வரை கேட்காங்கண்ணே?
45 ரூபா வரைக்கும் கேட்காங்கண்ணே.
45 ரூபா வரை கேட்காங்க. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்கண்ணே?
47லாம் கொடுத்துடலாம்.
47. 2000த்துக்கு தான் நிற்கிறேன். நல்ல மாடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
சரி, ஓகே. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மொத்தம் எத்தனை மாடு இந்த வாரம் கொண்டு வந்திருக்கீங்க?
இந்த வாரம் 13 மாடு வந்துச்சு.
13 மாடு வந்துச்சு. இப்ப எத்தனை மாடு நிக்க கையில?
அன்னைக்கு பாருங்க, இந்த அன்னைக்கு இது கண்ணு மாடு.
10 மாடு. ஒவ்வொரு மாடை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மாடு என்ன மாடு? கண் மாடு. கண்ணு மாடு. அது கண்ணு மாடு. இது எத்தனை ஆயிரத்து மாடு?
ஆமா, இது மூணு மாடு.
கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு காலம் ரெண்டு பேரும் ஒரு 10 லிட்டருக்கு 8 லிட்டர் போகாது.
காளா கண்ணு. பால் எவ்வளவு இருக்க மாட்டல? 8க்கு தப்பு வராது.
ஆமா, 33 ரூபா என்ன 3 சொல்லுது.
விலையில எவ்வளவு சொல்லியா? 33 சொல்லு. எவ்வளவு ஃபைனலா விடுவியா? ஃபைனல் எவ்வளவு?
கேட்ட 5 கேட்ட கொடுக்க வேண்டியதான்.
மொட்டை மொட்டை எப்படி சொல்லியா?
மொத்தம் 36 சொல்லிச்சு, 37 சொன்னேன்.
37. பால் எவ்வளவு இருக்கு?
பால் 2 12 இருக்கு.
இளஞ்சனா வாய்ப்பு இருக்கா? இளஞ்சனைக்கு வாய்ப்பு இருக்கா?
12 இருக்கு, 12 இருக்கு.
12 இருக்கு. இளஞ்சனா வாய்ப்பு இருக்கா? அப்படி சொல்ல முடியாது.
அது நம்ம பத்தியா இல்ல.
எந்த மாடை சொல்லுங்க.
அது 35 ரூபா சொல்லுது.
35. பால் எவ்வளவு இருக்கு?
பால் 2 12 இருக்கு.
12?
ஆமா ஆமா.
ஒரு 10க்கு தப்பு வராது. இந்த மாடு எவ்வளவு சொல்ல? இது
இது அது 37.
37.
ஆமா, பால் 2 9 போகாது.
பால் எவ்வளவு இருக்கும்? 9 லிட்டர் பால் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
நல்லா சூப்பர் மோட்டி டைப்பான மாடு. சரி, லாஸ்ட் மாடு எவ்வளவு சொல்லியா?
கிராஜ் மாடு 35 ரூபா. 35.
35. பால் எவ்வளவு இருக்கு?
பால் 2 ஒரு 8க்கு போகாது.
ஒரு 7 தப்பு இருக்காது.
ஆமா
சரி, ஓ பால் ரெண்டுண்ணே.
ஆமா.
இது எவ்வளவு சொல்லியா?
36 ரூபா சொல்லிச்சு.
36 ரூபா சொல்லியா? பால் மட்டி தம்முட்டு இருக்கணே.
நல்லா இருக்கு. ஆமா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் காம நல்லா சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கு. எவ்வளவு பால் இருக்கும் மாட்டல?
பால் 2 ஒரு 12 வரும்.
12 வரும். இது எவ்வளவு விலை சொல்லியா?
36 37 35 சொல்லியாச்சு கழிச்சு.
35 கடை சொல்லியாச்சு.
ஆமா, அது நம்ம தெரியாதுல்ல.
இளஞ்சனாய் வாய்ப்பு இருக்கா? அப்படி தெரியாதா? நம்ம எந்த ஊர்?
ஆமா,
எவ்வளவு இது சொல்லுது?
35 ரூபா சொல்லுது.
நம்மளால எவ்வளவு கேட்கவோ?
அவர் எவ்வளவு கேட்காரு? 25 ரூபா கேட்காரு.
25 ரூபாய்க்கு தான் கேட்காரு.
ஆமா, பால் 2 10 லிட்டர் இருக்கு.
பால் எவ்வளவு இருக்க மாட்டல? 10 லிட்டர் இருக்குன்னா இதான் கை போட்டு இது துண்டு போட்டு பேசுதானே?
ஆமா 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 ஆமா.
ஓ, துண்டு போட்டு தான் பேசுறது. சரி, ஓகே ஓகே ஓகே.
இதுல இதை குறைச்சிக்கிறோம்.
கண்ணு தலைத்து மாடு தான் உங்களுக்குண்ணே?
சரி. ஆமா, தலையத்து மாடு தான்.
தலைத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு போட்ட கண்ணு.
கண்ணு பெட்டை கண்ணு அப்படிதானே?
ஆமா.
மாட்டை பால் எவ்வளோண்ணே இருக்கு?
பால் அவங்க 3 சொல்லியிருக்காங்க.
3 3 சொல்லியிருக்காங்க. மாடு சனையோ?
காலைல இல்ல, மாடு செனை கிடையாது.
மடியே தெரியலண்ணா.
மாடு இப்ப பாலை கறந்து கீழே விட்டோம்ல, சூப்பரா கறந்து கீழே விட்டாச்சு.
உள்ள பால் ஃபுல்லா துப்புரா கறந்து கீழே விட்டுட்டீங்களோ? 3 3னா 6 லிட்டர் பால் இருக்குன்னு சொல்லியிருக்காவளோ?
ஆமா ஆமா.
உங்க கணிப்பு எவ்வளவு இருக்குண்ணே?
நம்ம கணிப்பு இப்ப அது போய் நம்ம கவனிச்சா ஒரு கவனிச்சுக்கலாம் இருக்கும்.
ஒரு 2 ரெண்டாவது இருக்கும். மாடு ஆனா சித்து மாடா தானே இருக்குண்ணே?
ஆ ஆமா, சித்து மாடு தான்.
சித்து மாடா தானே இருக்கு. சித்து மாடு மொத்தம் எத்தனை மாடு? 2 மாடு வாங்கிருக்கியா?
தலையத்து மாடு 4 புல்லு கிடையாது.
4 பல்லு கிடாரி தான்.
ஆமா ஆமா, 2 மாடு தான் வாங்கிருக்கோம்.
2 மாடு தான் வாங்கிருக்கீங்களோ? 2 மாடு. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியா?
வீட்டுல இப்ப 2 மாடு கிடையாது.
2 மாடு கிடையாது. 1 லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோண்ணே?
நம்ம ஏரியா, எங்க ஏரியால விற்பனை ரேட்டு எடுக்கிற ரேட்டு 36 ரூபாய்க்கு எடுக்காங்க.
36 ரூபாய்க்கு எடுக்காங்க.
ஆமா ஆமா.
சரி, ஓகே. என்ன விலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அந்த மாடு?
அவங்க 27 சொன்னாங்க.
27 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சியா?
23,500.
23,500. விலை கூடுதல் நினைக்கலாம், குறைய நினைக்கலாம்?
இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருந்த மாதிரி.
கூடுதல். சந்தையில ஒரு அருமையான மாடு, நல்ல சூப்பர் தலையீத்து மாடு வாங்கியிருக்கேனே.
ஆமா, டாப்பான மாதிரி
சந்தையில டாப்பான மாடு வாங்கியிருக்கேனே. டாப்பான மாடு. மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்குண்ணே?
தலையித்து
தலையீத்து மாடு தானோ? சூப்பர் மாடு. மடி செட்டு, ரோஸ் காம்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. மாடு பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க மாட்டுல?
பால் 7 லிட்டர் இருக்கு.
7 லிட்டர் சொல்லியிருக்காங்கன்னா 6க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
6க்கு தப்பு இருக்காது.
கைப்பால் மாடு தானோ?
கைப்பால் தான்.
கைப்பால் மாடு தான். கொம்புல நல்ல கிளி கொம்புல அருமையா இருக்குண்ணா. நல்ல ஜெர்சில முட்டி கிட்டல ஜம்மு சூப்பர் மாடு. விலையில எவ்வளவு சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
விலை 35,000,
35,000. எவ்வளவு சொன்னாங்க?
40,000 சொன்னான்.
40,000 சொன்னாங்க. 35,000 வாங்கிட்டு போறீங்க. ஆனா 10 வருஷம் கவலை இல்லாம அந்த மாடை வச்சுக்கலாம்.
அதான்.
எல்லா வேலு மழை எல்லாம் தாங்க அப்படிதானே?
ஆமா,
நல்ல ரோஸ் மடியோட இருக்கேனே.
ஏழு மாட்டு தான்.
சரி ஓகே. எந்த ஊர் போகுதுண்ணே?
பத்தாமடை.
பத்தமடை போகுது. 1 லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளவு எண்ணெய் ஆகுதுண்ணே?
அங்க பால் என்னப்போ 50 ரூபா ஒரு லிட்டரு.
ஆ, 1 லிட்டரு 1 லிட்டர் 50 ரூபா அப்படிதானே?
ஒரு லிட்டரு 50 ரூபா. 50 ரூபா. ஆமா,
சரி ஓகே. இந்த மாடு வாங்கிட்டு போனா நம்ம கவலை இல்லாம எவ்வளவு நாள் வச்சுக்கலாம்ண்ணே?
இது 10 வருஷம் வச்சுக்கலாம்.
10 வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம்ண்ணே. இந்த மாடு அப்படிதானே?
ஆமா
நாட்டு மாடு சூப்பர் செவல கலர்ல ஒரு மாடு வாங்கிட்டு போறீங்க. நம்ம ஏரியா நாட்டு மாடு தானோ?
ஆமா.
கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு காலங்கண்ணு. மாடு இப்பவுமே வெட்ட வெட்டன்னு இருக்க. பாலை கறந்துடலாமா?
அதெல்லாம் கறந்துருவா.
அதெல்லாம் கறந்துடலாம்.
நம்ம கறக்காத மாடா இருக்கு.
பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவ? என்ன யாதுங்கய்யா?
ஆ, பால் 5 லிட்டர் இருக்காங்க.
பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவ? ஆ, 5 லிட்டர்.
5 லிட்டரு.
5 லிட்டர்லாம் இருக்காத நாட்டு மாட்டுல.
சரி, 2 1.5 இருக்கட்டுமே.
2 ஒன்றரை இருக்கும் போதும். வீட்டு தேவைக்கானு தான் வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாவ?
25 ரூபா சொன்னாப்ல.
எவ்வளோ?
25.
25. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிய?
19.
19 ரூபான்னு முடிச்சிருக்கிய. பரவாயில்ல, விலை பரவாயில்லையா?
21. காலை கட்டி பால் கறந்துருவேன். காலை கட்டி பால் கறந்துருவேன்.
காலை கட்டினாலும் பாலை கறந்துருவிய.
ஆமாம், விட மாட்டேன்.
பயங்கரமான ஆள் தான் நீங்க.
ஆமாம், மேலே தான் 4 மாடு இருக்கு.
எந்த ஊர் நமக்கு? வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய? 4 மாடு. ஃபுல்லா நாட்டு மாடு தான் வச்சிருக்கீங்களோ?
இருபுறமா நாட்டு மாடு.
நாட்டு மாடு. நாட்டு மாடு எதனால விரும்பி வாங்குறீங்க? என்ன காரணம் ஐயா?
நாட்டு மாடுனா வெயில் மழைக்கு மேயும்,
மேயும். அவுத்துட்டாலும் பாட்டில் எங்கனாலும் வயிற்றுக்கு மேய்ச்சி ஓடி வந்துரும்னா.
ஒன்றுமே செய்யாது. காற்று மண்ணடி வராது, அதுக்கு நோய் நொடி செய்யாது.
ஓ, நோய் நொடி வராது. நமக்கு உடம்புக்கு நல்லது பால்.
சின்ன மாடு. ஆமாம்.
சரி ஓகே. வரீங்கய்யா?
மேலே பித்து நெறி, மேலே பித்து நெறி.
மேல 10ல இருந்து வரீங்க. புத்தநெறி. மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீயா?
ஒரே மாடும் கண்டுட்டு
ஒரே மாடு கண்ணுட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், வீட்டில் ஒரே மாடு தான் கிடக்கு.
மொத்தம் வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
ரெண்டு மாடு கிடந்து ஒரு மாடை குடுத்து ஒரு மாடு வாங்கணும்.
ஒரு எதனால அதை கொடுத்திய?
பால் இல்லை,
பால் இல்ல அதனால கொடுத்திய. இப்ப பால் மாடு வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கோம்.
ஒரு கண்ணு மாடு தான் வாங்கிருக்கீங்களோ?
ஆமாம், 3000 மாடு.
இது எத்தனாயிரத்து மாடா இருக்கும்? 3000 மாடு. சரிங்க. நீங்க எவ்வளவு நாளா மாடு வச்சிருக்கீங்க?
பிறநாள்ல இருந்து மாடு தான், மாடு தான்.
பிறந்த நாள்ல இருந்து மாடு வச்சிருக்கீங்க. இப்ப மாடுகளுக்கு செனை பிடிக்கலன்னு எல்லாரும் சொல்றாங்களா, அதுக்கு என்ன செய்யணும்? என்னையா செனை பிடிக்க மாட்டேங்க.
அதில் சேனப்படி யார் சொன்னா பிடிக்கும்? அதெல்லாம் பிடிச்சி விடுமா? யாரு சொன்னா பிடிச்சா மாடு போட்டால் ஊசி போட்டால் உடனே தண்ணில் குளிப்பாட்டணும்.
சரி, பிடிக்க என்ன செய்யணும்? அதுக்கு நல்லா குளிப்பாட்டணுமா?
குளிப்பாட்டணும்.
எதனால குளிப்பாட்டணும்?
கீட்டு கூடு இருந்தால் கீட்டு இருந்தால் மாடு பிடிக்காது.
குளிப்பாட்டினால செனை பிடிக்காதுன்னு சொல்றாங்க. ஓ, கீட்டு தான் மாடு பிடிக்காது.
அது மாடு உடனே தண்ணில் இறக்கணும்,
ஓ, மாடு வந்து கீட்டு இல்லாம இருக்கணும்.
இருக்கணும்,
மாடை வந்து செனை ஊசி போட்டாலும் சரி, காலை சேர்த்தாலும் உடனே குளிப்பாட்டணும்.
உடனே குளிப்பாட்டணும்.
சரி, பிடிக்காம மாட்டேங்குது. இந்த வேப்பெண்ணெய் முட்டெல்லாம் கொடுத்துக்கலாம்.
அதெல்லாம் வேஸ்ட். நாங்கள் குடிச்சே கிடையாது, கிடையாது.
கொடுத்ததே கிடையாது. ஒரே ஊசியில மாடு பிடிச்சிருனே.
ஆமாம் ஆமாம்.
மாடை காலைல எப்போ ஊசி போடணும்? பருவம் வந்தானே பருவம் வந்தானே போட்டுருணும்.
அது பருவம் எப்போ வந்தால் எப்போ வேணாலும் போடலாம். ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு போடணும்.
ஒரு மணி நேரம் கழிச்சு போடணும். உடனே ஊசி போடக்கூடாது. ஊசி போட்டாலும் பிடிக்காதோ?
இல்லை பிடிக்கும், சில மாடு பிடிக்கும், சில மாடு பிடிக்கும். அந்த மாடு தண்ணியில் நிப்பாட்டணும், அது குறைக்கும், நிப்பாட்டணும்.
தண்ணியில நிப்பாட்டணுமோ? ஊசியை போட்டுட்டு மாடை கொண்டு பார்த்து
சொல்லுங்க, ஓட்டர் போட்டா குளிப்பாட்டும்.
குளிப்பாட்டிட்டே இருக்கணும். குளிப்பாட்டினா கண்டிப்பா மாடு சனை பிடிச்சிரும்.
காஞ்சிரும்.
இது எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 30,000.
30,000 ரூபா. சரி. கிலோ கண்ணு கண்ணு என்ன கண்ணுண்ணே?
ஆமா, கொட்டக்கண்ணு.
அடிச்சு கொளுத்துட்டிய அதிர்ஷ்டம்ண்ணே.
ஆமா,
சரி ஓகே. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்ண்ணே?
மாடு 3500 இருக்கும்.
மாடு 3000 மாடு அப்படிதானே? பால் எவ்வளவு இருக்குண்ணா மாட்டுல?
பால் 3.5 3.5 இருக்கும்.
என்னண்ணே 3.5 3.5 இருக்கும்.
3.5 3.5 இருக்கும்.
உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்ண்ணே?
அவ்வளோ அதான் கணிப்பு. 3 லிட்டர் தான் கணிப்பு.
அப்படி சொன்னது எவ்வளவு சொன்னாங்க? 4 நாள் சொல்லிருப்பாவண்ணே.
ஆமா, அவன் சொன்னது 5 நாள் 9 லிட்டர் சொன்னாங்க.
9 லிட்டர் சொன்னாங்க. அவ்வளோலாம் இருக்காது.
அவ்வளோ இருக்காது.
3.5 3.5 இருக்கும்.
ஆமா, 3.5 3.5 தான்.
சரி ஓகே. என்ன விலை சொன்னாங்கண்ணே?
அவங்க 35 ரூபா சொன்னாங்க.
35 ரூபா சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டீங்க? நீங்க எவ்வளவு மதிச்சிய?
நான் மதிச்சு 25 கேட்டேன்.
25. பரவாயில்ல. அது எவ்வளவு முடிச்ச ஃபைனலா?
25 கேட்டு 30 ரூபா முடிஞ்சுது.
30 ரூபான்னு முடிச்சிருக்கேன். ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளவுண்ணா?
ஆமா,
என்ன யாதுண்ணே?
எங்க ஏரியால நாங்க வியாபாரிக்கு தானே ஒத்துவோம். 33 ரூபா தான்.
33 ரூபாய் குடிக்கலோ.
ஆமா,
இந்த மாடு வெயிலுக்குலாம் நல்லா இருக்குமா?
வெறும் பரவாயில்லாம இருக்கும்.
பரவாயில்ல.
ஆமா, இழப்பு அந்த அளவுக்கு இருக்காது.
இழப்புல இருக்காதோ? இழப்பு இருக்கா? காட்டு மேய்ச்சல் தான். எப்படி ஃபுல்லா மேய்ச்சல் முறை தான்.
ஆமா, எங்களுக்கு காடு மேய்ச்சல் மாதிரி தான்.
சோளமா போட்டீங்களா இல்லையா?
சோளம் கிடஞ்சும் கிடக்கு.
கொஞ்சம் சோளம்லாம் வச்சிருக்கேன் தானே.
சோளம் நாத்தி சென பிடிப்புலாம் இருக்கும், பிரச்சனை இருக்காது.
இந்த மாடு சனம் பிடிக்கல நல்லா இருக்குமா எப்படின்னு? பிரச்சனை இருக்காது அப்படிதானே? இது ஹச்சப் மாடை கொஞ்சம் பிடிக்காதுங்களா? இது உண்மையா பையனே?
இது ஹெச்எப் இல்லடா, எவ்வளவு கரிஞ்சோள போர் தானே.
கருஞ்சவள ஹெச்எப் விரும்ப மாட்டேனே?
ஹெச்எப் விரும்புவோம். கிடக்கு ஒண்ணு கிடக்கு வீட்டுல.
இழப்பு இருக்காது எப்படின்னு அதனே?
அது பரவாயில்லாம தன்காட்டு மாடு
தன்காட்டு மாடு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரி ஓகே.
வாங்கலை. ஹெச்எப் நம்ம வாங்கலை.
சின்ன ஊசி போடுவீங்களா எப்படி? காலச்சப்பிலா?
காலமுறை தான். காலை இருக்கு, ஊசி இருக்கு.
ஊசி இருக்கு.
ஆமா.
சரி ஓகே.
சொல்லுங்கண்ணே.
சந்தையில ஒரு சூப்பர் காளை வாங்கியிருக்கேன் ஜம்முன்னு.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாம்.
இது காங்க அப்படிதானே?
இது காங்கண்ணா.
இது என்ன கலர்ண்ணே?
இது தேன் கலருமாங்கண்ணே.
தேன் கலர்னு சொல்லுவாங்க அப்படிதானே?
ஆமாம், தேன் கலர்.
பல்லு எப்படி என்ன யாதுனே?
அண்ணா பல்லு வந்து 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
ஆமாம்.
சரி, விலையில என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
விலை வந்து அவங்க 70 ரூபான்னு சொன்னாங்க.
70 ரூபா ஃபர்ஸ்ட் சொன்னாங்க.
ஆமாம் சொன்னாங்க. நம்ம ஆமாம் ஃபர்ஸ்ட் 50 ரூபாய் கேட்டோம்.
நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு?
ரெண்டாவது இப்போ நம்மளும் என்ன செஞ்சோம், ஒரு 5000 ஏற்றி ஒரு 55 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
55 ரூபாய்க்கு முடிச்சிட்டேன்.
பொருள் கிடச்சிருக்கோம்.
சிம்மில நல்லா தோரணை ரொம்ப சாதுவான காளையா இருக்குண்ணே.
ஆமாம், நல்ல காலை.
நல்ல காளை, கை வளர்ப்புல உள்ள காளை உங்களுக்குண்ணே.
வீட்டில் கை வளர்ப்புல உள்ள காலை.
வளர்ப்பு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், வளர்ப்பு தான்.
வளர்ப்பு.
அதனாலதான் நம்ம இந்த விலைக்கு எடுத்திருக்கோம்.
ஓ, இல்லைன்னா அந்த விலைக்கு வாங்க
இல்லை சேட்டை பண்ணுறது எடுத்து நம்ம அவ்வளோ விலைக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
ஒண்ணும் செய்ய முடியாண்ணே.
ஆமாம் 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 ஆமாம்.
வளர்ப்புக்கு ஒரு மாட்டுக்காண்டி இனப்பெருக்கிறதுக்காண்டி வாங்கிட்டு போற, இனப்பெருக்கிறதுக்காண்டி வாங்கி நல்லா தோரணையா இருக்கும்,
என்ன பெருக்கிறதுக்காண்டி என்ன பெருக்க நம்ம வீட்லயும் புள்ள மாதிரி நிற்கல நினைக்கா. ஆமா, இந்த மாதிரி சைஸ்ல நீங்க மித்த காலைக்கு இவ்வளவு தூரம் நீங்க நிற்கவே முடியாது. நீங்களும் நானும் நிற்க முடியாது.
நிக்க முடியாது,
இப்போ தான் வாங்கி வாங்கி 10 நிமிஷம் தான் இருக்கும்.
முட்டியே போடுவோண்ணே.
இந்த ஆமா முட்டியே போடும்.
சந்தைக்கு எத்தனை காலம் வந்துச்சுன்னா இப்படி காலை?
ஆளை காலி பண்ணி போடும். இந்த மாதிரி காலை இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு காலை தான் வந்துச்சு.
ஒரு காலம் தான் வந்துச்சுண்ணே. இந்த காலம் வர கொஞ்சம் ரேர் தான்.
ஆமா, மித்தபடி எல்லாமே சின்ன சின்ன காலை தான்.
சரி சரி ஓகே ஓகே.
இந்த மாதிரி 6 பல்லு.
6 பல்லு. சரி ஓகே. நம்ம எந்த ஊர் போகுதுண்ணே?
இது நம்ம மேல பல்லு தான் தொழு வச்சிருக்கோம்.
ஓ, மேல பல்லு தான் போகுது.
தொழு வந்து
பிடிக்கல.
சரியான காலை கொம்பு எப்படி இருக்குண்ணே?
ம் ம் முட்டலைங்க.
பயங்கரமா இருக்குண்ணே. காலை முட்டி விடுமோ? முட்டெல்லாம் ஒண்ணு செய்யணே.
உழவு மரம் வண்டி எல்லாம் பழக மரம்.
எல்லாம் பழகுன மாடு தான் உங்களுக்குண்ணே.
ஆமா ஆமா.
சரி ஓகே. எத்தனை பல்லு என்ன யாது வயசுலாம் எப்படி இருக்கு?
பல் சேர்ந்து 2 வருஷம் ஆகுது.
பல்லு சேர்ந்து 2 வருஷம் ஆகுது.
ஆமா,
பல்லு சேர்ந்த மாடு வேலைக்கு அந்த அளவு நல்லா இருக்குமா?
நயமா இருக்கும். உழவு மரம் வண்டி
அது பாட்டு போ, ஒரு சேட்டை இருக்காது அப்படிதானே? முட்டை வைக்க ஒண்ணுமே செய்யாது.
ஒரு சேட்டை இருக்கு, ஒண்ணுமே செய்யாது.
சரி, எந்த ஊர் மாடு இது?
இது மாடு வடக்கு தென்காசி பக்கம்.
தென்காசி மாடு தானே?
ஆமா,
சரி, இது என்ன இனம் பிரதர்? நாட்டிலே கிராஸ்ண்ணே.
ஆமா, நாட்டுல
நாட்டுல கிராஸ். இது காங்கி அந்த மாதிரி கிடையாது. நம்ம ஏரியா மாடு, திருவள்ளி தென்காசி உள்ள மாடு அப்படிதானே? ஆனா நாட்டு மாட்டுல கிராஸ் அப்படிதானே?
ஆமாயா.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
பொட்டக்கண்டு.
பெட்டை கண்ணு அப்படிதானே? மாடு காங்கேயத்துல கிராஸ் இல்ல வேற எந்த நாட்டுல கிராஸ்ண்ணே? காங்கேயத்துல தான் கிராஸ் அப்படிதானே?
காங்கேயத்துல தான்.
காங்கேயத்துல தான் கிராஸ். சரி, ஓகே. மாட்டுல பால் எவ்வளவு இருக்கு?
7 இருக்குயா.
7 லிட்டர் வருது. 3.5 3 வருது அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஒரு 6க்கு தப்பு இருக்காது, 3 3க்கு தப்பு இருக்காது. சரி, ஓகே. குணத்துல எப்படி இருக்கு மாடு? ஒரு மாதிரி மொழியே சரியில்லையே. ஓ, அப்படி நல்லா முட்டை வைக்கலாம் எதுவும் செய்யாது அப்படிதானே?
எந்த அதெல்லாம் குணம் நல்ல குணம்.
சரி, ஓகே ஓகே. நீங்க எந்த ஊர் வியாபாரிண்ணே?
நாங்கள் அகர
ஆலங்குளம் வியாபாரி.
ஆ
ஒரு கிடாரி வாங்கியிருக்கே ஒரு மாடு அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
ஆனா ரொம்ப கண்ணுட்டி உடசலால இருக்கு.
போட ஆமா எனக்கு வளர்ப்பு தான் இருக்கு.
இது வளர்ப்பு கண்ணு வாங்கிட்டு போறீங்களோ? எதனால உடசல் வாங்கிட்டு போறீங்க? என்ன காரணம்? இது என்ன விலை வாங்கிட்டு போறீங்க?
இந்த விலைக்கு 35 35 35.
ரெண்டு சேர்த்து சேர்த்து 35 தானே?
சரி,
அது சென்னையா அப்படி? இது சென்னையா? அது சென்னையா அப்படி?
ரெண்டுமே சேனை.
ரெண்டுமே சென்னை. இது எத்தனை மாசம் என்ன இருக்கும் இந்த கிடாரி?
அதை கொஞ்சம் இது 3 மாதம் சேனை.
3 மாசம் கன்ஃபார்ம் சென்னையா?
ஆமா, அது 4 மாதம் சேனை.
சரி, அது எவ்வளவு எத்தனை மாசம் சென்னையா இருக்கும்? 4 மாசம் சென்னை. பால் இருக்கா அப்படி?
ஆ ஆ பாலையில் ஓட்டு இருக்கு.
பால் இருக்கா அப்படி? ஏன்னா பால் இருக்கா அப்படி? செனன்னு சொல்லுதாவ.
ஆ
வீட்டுக்கு போனாதான் தெரியும். எந்திரு போதுண்ணே, எந்திரு வாங்கி கொடுத்துருக்கிய?
இது வேலூர்
வீரநூல் தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களோ? ஆனா கொஞ்சம் உடசலான மாடு வாங்கிருக்கே, நமக்கு பால் கறந்துருமா?
தேடி தேடி.
தேத்திருவாளோ?
ஆமாம் ஆமாம். மாற இல்லை இல்லை, அக்காவுக்கு வாங்கி கொடுத்தேன்.
என்ன யாரோ கொடுப்பா? இவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்களோ? அக்காளுக்கு வாங்கிருக்கியா?
ஆமாம்
உடசல் மாடை எப்படி தேத்துவிய?
ஆப்பா.
புதுசா வாங்கிட்டு போறீங்க. சரி, நஷ்டப்பட்டாச்சு.
அடுத்தால ஒரு ஆசை
வாங்கிருக்கு.
வாங்கி கஷ்டப்பட்டோம்.
ஆனா இப்போ ரொம்ப உடசலா கொஞ்சம் விலை கம்மியா வாங்கிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படிதான்.
மாடு கரிஞ்சவலை.
கருஞ்சவள மாடு, கைப்பால் மாடு அப்படிதானே?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா மடியில நல்லா இருக்க, காம்பு நல்லா நீளங்கள் நல்லா இருக்க, நல்ல ரோஸ் காம்போட இருக்கு.
நல்ல நல்ல ரோஸ் கம்புல. ஆமாம், ரெண்டு பேரும் ஒரு 8க்கு தப்பு வராது.
கறவை எவ்வளவு வரும்? என்ன அது 8க்கு தப்பு வராது. ஒரு 6க்கு நம்ம சொல்லலாம், 6 சொல்லி கொடுக்கலாம்.
ஆமாம், சொல்லு.
விலையில என்ன யாது சொல்லி என்ன யாது?
27 ரூபா சொல்லுது.
27 ரூபா சொல்றிய.
ஆமாம், 23 ரூபா கேட்காங்க.
எது வரை கேட்காங்கய்யா? 23 ரூபா கேட்க. எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
ஒரு 25 ரூபா விட்டுதான் பார்க்க.
கொணவளம்லாம் எப்படி இருக்கு? என்ன அது ஒரு சம்சாரி இது வாங்கிட்டு போறேன்னா அவங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு இதுல சொல்லுங்க.
அதெல்லாம் ஃபர்ஸ்ட் அருமையான குணம். இதுல கறவை இருக்கு.
கறவை இருக்கு, வேற இளஞ்சனருக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமா, அது நம்ம தெரியாது.
என்ன யாது?
நம்ம வாங்கிட்டு மாடு, நம்ம வாங்கிட்டு வந்த மாடு தான்.
அதனால நம்ம கரெக்டா அது சொல்ல முடியாது அப்படிதானே?
அது சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
சரி சரி, ஓகே. நீங்க எந்த?
6.
ஆனா நாட்டு மாடு கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கொட்டக்கண்ணு.
கண்ணு பெட்டை கண்ணு. மாடின்னு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
2 மாதம் இருக்கும்.
2 மாசம். பால் எவ்வளவு இருக்கணும் மாட்டுல?
3 4 இருக்கு.
3 4 இருக்கு. ஒரு 6க்கு தப்பு இருக்காரு ரெண்டு வேறையும் சேர்த்து அப்படிதானே?
ஆ ஆ
விலையில எவ்வளவு சொல்லுது? என்ன யாதுனே?
ஃபஸ்ட் லாஸ்ட் ஃபைனல் 26 ரூபா சொன்னேன்.
26 ரூபா சொல்ற. எது வரை கேட்காங்கண்ணே?
23 ரூபாய் கேட்கணும்.
23 ரூபா வரை கேட்காங்க. எவ்வளவு ஃபைனலா உடுவிய?
அதான் 26 ரூபா போட்டு பிடிச்சிக்க வந்துட்டேன்.
26னா கொடுத்துருன்னு சொல்லுவியா அப்படிதானே? மாடு நாட்டு மாடா கொஞ்சம் காசல் இருக்குமா எப்படி? என்ன அது?
இல்லை இல்லை இல்லை,
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. குணமா தங்கமா இருக்குண்ணே. முட்டை வைக்கலாம் ஒண்ணுமே செய்யாதா?
எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்ல.
காலை பயங்கரமா இருக்குண்ணா. கிர்ரோ கிர்ரு காலை ஒரிஜினல் கிர்ரு தான் உங்களுக்குண்ணே.
கிர்ரு இது ஒரிஜினல் கிர்ரு.
ஒரிஜினல் கிர்ரு. பல்லு எப்படின்னு என்ன அதுனே?
பல்லு 4 பல்லு தான்.
பல்லு 4 பல்லு. இளங்காலை தானே? இளங்காலை எங்குள்ள காலண்ணே இது?
மாடு இளங்க. இது மார்த்தாண்டத்துல இருந்து வாங்கிட்டு வந்தோம்.
ஓ, மார்த்தாண்டத்துல இருந்து வாங்கிட்டு வந்தீங்களோ?
வாங்கிட்டு வந்திருக்கு. இன்னைக்கு
சரி, வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சோ?
மாடு வித்தாச்சு.
எவ்வளவு வாங்கினியா, எவ்வளவு கொடுத்தியே?
65 ரூபான்னு வாங்கின மாடு
65 ரூபா வாங்கின மாட்டேன்.
61க்கு வித்துருக்கு.
4000 நஷ்டம் தானே. வண்டி வாடகை நம்ம கையில தான் போடணும். அப்போ
எல்லாமே நட்டம் 7000 ரூபா 8000 ரூபா போச்சு.
ஓ, 8000 நஷ்டம்ண்ணே.
வண்டி வாடகை 3000, இதில் 4 8000 ரூபா.
ஆ, 4 8000 நஷ்டம் தான். ஆனா காலம் முரட்டு காலம் என்னண்ணே,
சந்தை ஏகப்பட்ட மாடு குமிஞ்சிச்சு.
குமிச்சிட்டுண்ணே. சிம்ல எப்படி இருக்குண்ணே?
குமிஞ்சனால மாடு இந்த ஒன்று தான் கொண்டது 7 8 போச்சு, ரூபா போய் ரூபாக்கு.
இந்த ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களோ? போச்சு, ரூபாலாம் போக்குதான் டாட்டா. சரி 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 சரிங்கண்ணே.
மாடு ஏகப்பட்ட மாடு.
ஏகப்பட்ட மண்ணி. மொத்தம் எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
4 மாடு,
4 மாடு கொண்டு வந்து இப்ப எத்தனை நிக்கு கையில?
2 நிக்கி.
2 நிக்கு. இந்த மாடை பத்தி சொல்லுங்க. எத்தனாயிரத்து மாடு இந்த மாடு?
மாடு 3000 மாடு, கைப்பால் மாடு தான்.
3000 மாடு. கைப்பால் மாடு தானோ? கைப்பால் மாடு. பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
பால் ஒரு தரத்துக்கு 4 4 4 8.
8 லிட்டரு. ஒரு 6க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
நம்ம ஒரு நாளைக்கு 8 லிட்டரு. 6க்கு தப்பு இருக்காது, 7க்கே தப்பு இருக்காது.
6க்கு தப்பு இருக்காது. 6க்கு தப்பு இருக்காது. என்ன விலை சொல்லி என்ன யாது பிரதர்?
நாங்க 30 ரூபா சொல்லுவோம்.
30 ரூபா சொல்லி எவ்வளவு ஃபைனல் ஓடலாம் இந்த மாடை?
25 ரூபா வரை கேட்காங்க. ஒரு 26 ரூபா கொடுத்துடலாம்.
25 ரூபா கேட்காங்க. 26 1000 தான் நிக்கு இந்த மாடு.
அதேதான்.
சரி, அந்த மாடு கண்ணு மாடோ?
கண்ணு மாடு,
கண்ணு மாடு. கண்ணு என்ன கண்ணு பிரதர்?
காளைங்கண்ணு.
கண்ணு காலக்கண்ணு. இந்த மாடு கொஞ்சம் நாட்டுல கொஞ்சம் கிராஸ் ஆன மாடு அப்படிதானே?
ஆமா, ரெண்டாவது நாட்டுல கொஞ்சம் கிராஸான மாடு.
கறவை எவ்வளவு இருக்கும் பிரதர்?
கறவை 3 4 இருக்கு, 7 இருக்கு.
ஒரு 7 லிட்டர் பால் இருக்குன்னு சொல்லி ஒரு 6க்கு தப்பு வராது.
ஆமா, 6க்கு தப்பு இருக்காது.
குணவளமா நல்லா இருக்கா?
எல்லா குணமும் நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு. இது விலையில எவ்வளவு சொல்லுது என்ன அது?
ஆமா, விலை 30 ரூபா சொல்லுவோம்.
30 ரூபா சொல்லுதியே.
26 ரூபாய் கேட்காங்க, 27 கொடுத்துடலாம்.
27லாம் கொடுத்துடலாம் அப்படிதானே? சரி, ஓகே. நீங்க சந்தை எப்படி இருக்கு என்ன அது?
சந்தை இன்னைக்கு வரவு கொஞ்சம் நிறைய தான்.
ஓ, மாடு அதிகமா வந்திருக்கு, விலை கம்மியா தான் இருக்கு.
ஆமா.
அருமையான மாடு, கண்ணு மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்டி அந்த தான் ஒட்டகண்டி.
கண்ணுடைய என்ன கண்ணு? பெட்டை கண்ணு. மாடு பால் ஒழுகலா செய்யுதுனே?
ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
ஓ, கெட்டு பால் போட்டிருப்பாங்க உங்களுக்குண்ணே. சரி, மாடு எத்தனை இது மாடா இருக்குண்ணே?
இது 2003.
ரெண்டாவது இல்ல மூணாவது மாடா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம்.
குணம் தான் நல்லா இருக்கா அப்படி என்ன அது?
அது குளம் நல்லா இருக்கு.
எல்லாம் என்ன எவ்வளவு முடிச்சிருக்கிய?
அவங்க 45 ரூபா சொன்னாங்க.
45 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
35.
35. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய?
அது பற்றி இருமாடு கிடக்கு.
10-20 மாடு. எந்த ஊர் போகுதுண்ணே?
இந்த கவாலி வரைக்கும் போகுது.
சரி, ஓகே. ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோண்ணே?
அது 35 ரூபா.
35 ரூபா. மாடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லையா?
அது பார்த்தா.
ஒரே உண்ணியா? உண்ணி மருந்து கிடையாதோ? என்ன மருந்து? ஓ, ஊசி போட்டுறீங்களோ? ஊசி போட்டாங்களோ? தமிழ் மருந்து எதுவும் கிடையாதோ? ஆ, குறுக்குல அந்த ஏதோ ஒரு பிசுக்கி விடுவாங்களா? அதான் அது பிசுக்கி விடல போதுனே. மெடிக்கல் எப்படி கேட்கணும்?
ஓ, 1 கிலோ மருந்து கேட்டாலே சொல்லி தந்துருவாங்க. ஓ, 3 நாள் குளிப்பாட்டக்கூடாது. சரி சரி சரி.
கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்த சந்தைன்னு பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை. இந்த சந்தை வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் ஒரு 5 to 5:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு இந்த சந்தை முடிஞ்சது. இங்கே என்ன விதமான மாடுகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் மாடுகள் தான் வரும். சரிங்களா? ஹை லெவல் மாடுகள் வராது, லோ பட்ஜெட் மாடுகள் தான் வரும். 50,000க்குள்ள உள்ள மாடுகள் மட்டுமே தான் வரும். கைப்பால், சரிங்களா, கண்ணு மாடு, எல்லா விதமான மாடுகள் வரும். நாட்டு மாடும் அதிகமாக வரும், காளை மாடுகளும் ஓரளவு அதிகமாக வரும். சரிங்களா? அந்த சந்தைக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம திருநெல்வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கேருந்து நம்ம மேலப்பாளையத்துலேருந்து கிட்டத்தட்ட மேலப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் நடந்து போனால் மட்டும்தான் நம்ம சந்தைக்கு போக முடியும். பக்கத்தில் சந்தை இல்லை. சரிங்களா? அந்த சந்தைக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மேலப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து நம்ம போயிடலாம். ஒரு 200 மீட்டர் தூரத்துலேயே தான் இருக்குது. எல்லா விதமான மாடுகள் வருது. காளை மாடுகள், பசு மாடுகள், கன்றுகள், எல்லா விதமான மாடுகள் வருது. நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சந்தை வந்து பார்க்கலாம். அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.